ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் மட்டும் பிரச்சனைகள் ஓயவே மாட்டேன் என்கிறதே, சோதனைகள் தீர்ந்த பாடில்லையே, துன்பங்கள் வேற நிறைய இருக்கின்றதே என நீ வருந்திக் கொண்டே இருப்பது எனக்கு தெரியும். அதனால்தான் அத்தனையையும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைப்பதற்காகவும் நீ அடைய நினைக்கும் விஷயங்களை எனது ஆசீர்வாதத்தோடு கொடுப்பதற்காகவும் இந்த தேதியில் உன்னை தேடி ஒருவரை அனுப்பி வைக்கப் போகிறேன். நான் அனுப்ப போகும் இந்த நபர் மூலமாக உன் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறிவிடும். இதுவரை நடக்காதோ என்று நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். கிடைக்காதோ என்று ஏக்கத்தோடு தவித்தது எல்லாம் அப்படியே உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். என்னுடைய அருளும் ஆசியும் அதிர்ஷ்டமாக உனக்கு வந்து சேரப்போகிறது. அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளி கொண்டு வரும் இந்த நபர் மூலமாக உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடி வாழலாம் என் செல்லமே. அதன் பிறகு பார், உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் வந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக நீ உச்சத்தை தொட்டு விடுவாய். உனக்கான பல இன்ப அதிர்ச்சிகளை உனக்கு நான் கொடுத்து கொண்டே இருக்க போகிறேன். தீராத பிரச்சனை என எதை நீ நினைத்திருந்தாயோ, முடியாத கஷ்டம் என்று எதை யோசித்தாயோ, அது சரியே ஆகவில்லையே என்று எதை நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ, அது எல்லாவற்றையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தியும் நல்ல வாய்ப்புகளும் கூட உன்னை வந்து சேரப்போகின்றது என் செல்லமே. அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து முடித்துதான் இந்த அதிர்ஷ்ட நபரை உன்னை தேடி அனுப்பி வைக்கப் போகிறேன். நீ நினைப்பது எல்லாம் உனக்கு நடக்க கால தாமதம் ஆகுவது போல தெரிந்தாலும் உண்மை அது கிடையாது. எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைக்கத்தான் போகிறேன். என் வாழ்வில் இவ்வளவு சோதனைகள் இருக்கிறதா என்று யோசித்த நீ, என் வாழ்க்கையில் இவ்வளவு சந்தோஷங்களா, நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லையே என எல்லோரிடமும் சொல்லி சொல்லி மகிழப் போகிறாய். உன் பிரச்சனைகளுக்கான முடிவுகளை உன் பிரார்த்தனைகள் மூலமாகவே நான் செய்து கொடுக்க போகிறேன். இதுவரையிலும் எத்தனையோ கோயில்களுக்கு சென்று எவ்வளவோ பரிகாரங்கள் செய்தும் கூட உனது துன்பங்களும் துயரங்களும் தீரவே இல்லையே என வருத்தப்பட்டு கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தாய் அல்லவா? பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த பாவங்களும் புண்ணியங்களும் தான் இத்தனை நாட்களாக உனக்கு இன்பங்களையும் துன்பங்களையும் கொடுத்து கொண்டே இருந்தது. இப்பொழுது நீ அதிலிருந்து மீண்டு வருவதற்காகத்தான் இந்த அதிர்ஷ்ட நபர் உன்னை தேடி வருகிறார். அவர் மூலமாக அவள் உருவத்தில் உன்னுடைய குரு பகவான் நான் தான் வரப்போகிறேன். நீ மட்டும் இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வாய் என நினைக்க வேண்டாம். நீ செய்த நன்மைக்காகவும் நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைக்காகவும் உன்னை மட்டும் அல்லாமல் உன் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் நான் பாதுகாத்து அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் நான் செய்து கொடுத்து சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். கூடிய விரைவில் எல்லா உண்மைகளையும் புரிந்து கொண்டு என் குடும்பத்தையே வாழ வைத்த அன்பு அப்பாவே என மகிழ்ச்சியோடு எனக்கு நன்றி சொல்ல போகிறாய். எந்த விஷயத்திற்காகவும் இனி நீ மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து ஏங்க வேண்டிய அவசியம் இருக்காது என் செல்லமே. உனக்கு நான் பொக்கிஷமான வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நீ உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழலாம் என சந்தோஷமாக சிந்தனை செய்து கொண்டே காத்திரு. உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்க வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ மகிழ்வாக வாழ வேண்டும் என எல்லாவற்றையும் நான் முடிவெடுத்து விட்டேன். உன்னுடைய இந்த வாழ்க்கையை எப்படி போராடி கொண்டு வெற்றி பெற்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் என்பதை எல்லோருக்கும் உதாரணமாக காட்டப் போகிறேன். இனி எதற்காகவும் வருந்த வேண்டாம் என் செல்லமே. இத்தனை முறை என்னிடம் வந்து எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம், எனக்கு மட்டும் ஏன் எல்லாமே தவறாகவே நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இந்த வயதில் இவ்வளவு சோதனைகள் என எத்தனை முறை வருத்தப்பட்டு வேதனைப்பட்டாய். இப்பொழுது நீ எல்லார் கண் முன்னாடியும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை எல்லோரும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவில் வாழப் போகிறாய். ஒரு நாளுமே மற்றவர்கள் வாழ்க்கையை உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்ற அவசியமே இருக்காது. நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கையிலேயே எல்லா அம்சங்களும் நிறைந்த எல்லா அழகா அழகானதாக மாறப்போகின்றது. மனிதர்களாக பிறந்த எல்லோருக்குமே வாழ்வில் ஆரம்பம் முதல் இறுதி வரை ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ தடையோ தடங்கல்களோ ஆரோக்கிய குறைபாடோ வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அத்தனையையும் எதிர்கொண்டு வாழும் உனக்கு உனக்கு ஒரு நல்வழியை காட்டுவதற்காக உன்னுடைய குரு பகவான் நான் துணையாக இருக்கிறேன். நித்தமும் உன்னை தவறாமல் தேடி வந்து நல்ல நல்ல அறிவுரைகளையும் வாக்குகளையும் நான் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறேன். நீயும் அதை கேட்டு நடக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீ வருந்த வேண்டும்? உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளாலும் உன் வாழ்வில் இருக்கும் தாங்க முடியாத துயரங்களாலும் நான் சொல்வதை என்னதான் நீ காதால் கேட்டாலும் உன் மனம் அப்படியே அதை உணர்வதும் இல்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை என்பது எனக்கு தெரியும். நான் இருக்கின்றேன் என்ற வார்த்தையை மறந்து என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை குறைத்துக் கொண்டு அளவில்லாத மனவேதனையை அடைவது ஏனோ? வருந்தாதே என் செல்லமே. உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்துவதற்காகத்தான் அந்த நபர் உன்னை தேடி வருகிறார். அவருடைய உருவம் மட்டும்தான் வேறு, அவருக்குள் இருக்கும் ஆத்மாவானது உன்னுடைய குரு பகவான் என்னுடைய ஆத்மா என்பதை உணர்ந்து கொள். கண்ணால் கண்ணால் பார்க்காத அற்புதங்களை எல்லாம் இனி நீ கண்குளிர காணும்படி நான் செய்ய போகிறேன். வாழ்க்கையில் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம் தானே. சுவாரஸ்யம் மிகுந்த சந்தோஷமான வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையை நீ வெற்றி பெற்று வாழ்வதற்கு எல்லா வகையிலும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். இதுவரையிலும் நான் உனக்கு பல உத்தரவாதங்களை கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது அந்த உத்தரவாதத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும் வகையில் வசதி வாய்ப்புகளை உருவாக்கப் போகிறேன். எல்லாமே நல்லதாக நடக்கப் போகின்றது. கொஞ்சம் மௌனமாகவும் பொறுமையாகவும் உன்னுடைய குரு பகவான் மீது நம்பிக்கையோடு காத்திரு.
உன் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எல்லாமே முடிந்து போய் சந்தோஷங்களும் இன்பங்களும் பல மடங்காக உன் வாழ்வில் பெருகி வரும். நீ ஒரு விஷயத்தை மனதிற்குள் யோசித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். அதை அப்படியே உனக்காகவே நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இனி இனி நீ நினைத்தது எல்லாம் கிடைக்கும். என்னிடம் நீ கேட்டு வைத்த பிரார்த்தனைகள் எல்லாம் இனி அப்படியே நடக்கும். உன் கஷ்டங்களை எல்லாம் கரைத்து தூக்கி போட்டுவிட்டு உனக்கான இஷ்டமான விஷயங்களை அப்படியே உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க போகிறேன். இனி உன் சோகங்கள் எதுவுமே நிரந்தரமாக தங்காது என் செல்லமே. உன் வாழ்வில் நடக்க போகும் விஷயங்களை பார்த்து நீ ஏன் ஆச்சரியப்பட போகிறாய்? ஏனெனில் இது நாள் வரையில் எவ்வளவோ தீமைகளை செய்த உன் வாழ்வில் எப்பொழுது இப்படி எல்லாமே நல்லதாகவே நடக்கிறதே, எப்படி நடந்தது? நானும் இப்பொழுது நல்ல செயல்களையும் நல் வார்த்தைகளையும் பேச ஆரம்பித்து விட்டேன். எல்லா அற்புதங்களுக்கும் காரணம் இந்த குரு பகவான் தான் என நீ ஆச்சரியப்பட்டு சொல்லும்படி உன்னை அறியாமலேயே உன்னை நல்வழிப்படுத்தி நான் வாழ வைக்கப் போகிறேன். ஒரு காலத்திலும் உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன். இது நாள் வரையில் நீ துன்பத்தோடு துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையை சரி செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இன்பத்தோடு உன்னை வாழ வைப்பது மட்டும்தானே என்னுடைய நோக்கமாக இருந்தது. நீ கவலைப்பட்டது எல்லாம் போதும் என்றுதான் இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக வந்துவிட்டேன். இனி உன் மனதில் எல்லா விஷயங்களையும் நான் நினைத்தபடியே நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மனம் மட்டும் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள். ஏனெனில் மாற்றம் ஒன்றுதானே நிலையானது. ஆக உன் வாழ்வில் ஏதாவது ஒன்று மாறிக்கொண்டுதான் இருக்கும். மனதை மட்டும் நீ நினைத்த வழியில் நல்வழிப்படுத்த முயற்சி செய். உன் மனம் எந்த தவறான விஷயங்களையோ எந்த தவறான செயல்களையோ தவறான மனிதர்களை பற்றியோ சிந்திக்கும்படி வேண்டாம். நல்லதை இந்த குரு பகவான் எப்பொழுது நடத்தி தருவார்? ஏனெனில் மாற்றம் ஒன்றுதானே நிலையானது. இன்பத்தோடும் மகிழ்வோடும் வாழ வைப்பது மட்டும்தானே என்னுடைய நோக்கமாக இருந்தது. நீ கவலைப்பட்டது எல்லாம் போதும் என்றுதான் இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக வந்துவிட்டேன். இனி உன் மனதில் எல்லா விஷயங்களையும் நீ நினைத்தபடியே நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மனம் மட்டும் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள். ஏனெனில் மாற்றம் ஒன்றுதானே நிலையானது. ஆக உன் வாழ்வில் ஏதாவது ஒன்று மாறிக்கொண்டுதான் இருக்கும். மனசை மட்டும் நீ நினைத்ததற்கு ஏற்றாற் போல நடத்த முயற்சி செய். மனம் எந்த தவறான விஷயங்களையோ தவறான செயல்களையோ தவறான மனிதர்களையோ பற்றி சிந்திக்க மட்டும் வேண்டாம். எப்பொழுது குரு பகவான் நல்லதை நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் இருந்தால் போதும். அத்தனையையும் நீ நினைத்தது போல நடத்தி கொடுத்து நிறைவான அன்பையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். என்னுடைய அருள் ஆசியால் உன்னுடைய வாழ்வில் பல ஆச்சரியங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் இனி நிகழ்ந்து கொண்டே இருக்க போகின்றது. நீ மகிழ்ச்சியோடும் மன மகிழ்வோடும் நிறைவோடும் உன் வாழ்க்கையை வாழப் போகின்றாய். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.